நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று பறிக்காமல் போட்டதுனால இன்றைக்கி பூக்கள்லாம் பூத்துருச்சு. இப்போ அந்த பூவை தான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், எல்லா பூவுமே பூத்துருச்சு. பூக்கள்லாம் எவ்வளோ பெரிய பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் பறிச்சிருவோம். நேற்று பறிக்காமல் விட்டோம். அதான் இன்றைக்கி பூவெல்லாம் பூத்துருச்சு. அந்த பூவை தான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த பூ பிடிக்கும் மல்லிகைப்பூ கமெண்டில் சொல்லுங்கள். யார் வீட்டிலலாம் மல்லி தோட்டம் இருக்குது அதையும் சொல்லுங்கள்.